பயிற்சி பண்ணிங்கன்னா அந்த கதவு திறக்கும். இயேசுநாதர் சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். உள்ளே போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆன்சரும் கிடைக்கும். பொக்கிஷம் வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்கும். அதை ஜீவ காற்றை வச்சு திறக்கணும். அதுதான் சாவி. மனதால் ஜீவனை கொண்டு திறக்கணும் அந்த சா பூட்டை. அப்படி திறக்கும் போது தான் நமக்கு அதில் உள்ள ரகசியம்லாம் நமக்கு தெரியும். அதுதான் தேவ ரகசியம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை வெளியே சொல்லக்கூடாது, தேவ ரகசியம் அப்படின்னு.
அந்த பாதையே தேவ ரகசியம் தானே.
ஆமாம், அது உள்ளே போயிட்டாலே நீங்கள் வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா அதை கண்டவர் வெளியில் சொன்னதில்லை. வெளியில் சொல்கிறாங்கன்னா அவங்க கண்டது இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஈஸியாக.
இப்போ நீங்கள் சொல்லித்தரணும்னா சக்தியை வச்சு இப்போ இது
ஆமாம், சத்தியம் வச்சு தான் நாங்கள் சொல்லித் தருவோம்.
ம்.
பன்னிரெண்டு பொருளை நாங்கள் சத்தியம் வாங்கிக்கின்னு அந்த உபதேசத்தை உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் அதை தப்பு பண்ணினீங்கன்னா அதனோட பலன் உங்களுக்கு. அது தப்பு பண்ணலை, நல்லா பயிற்சி பண்ணீங்கன்னா அதனோட பலனும் நீங்கள் தான் அனுபவிக்கணும். நல்லதும் கெட்டதும் உங்கள் கையில் தான் இருக்குது.
எவ்வளோ நேரம் ஐயா பயிற்சி?
அதான் எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு.